ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மகா கந்தசஷ்டி காலத்துல நாம ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபம் பல ஆண்டுகளாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு நல்ல நினைவுல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 6 எழுத்துக்கள் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள். ச ர வ ந ப வ அப்படிங்கிற 6 எழுத்துக்கள். நடுவுல ஓம் அப்படின்னு எழுதி ஷட்கோண கோலம் நான் இப்போ உங்களுக்கு படத்துல காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம அமைக்கணும். இதுல சில பேர் வந்து நடுவுலையும் நாங்க வைக்கலாமா, ஏழா ஏத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. நான் பல ஆண்டுகளாக ஏத்தலாம் அப்படின்னு தான் சொல்றேன். 6 எழுத்துக்கள் மேல 6 விளக்குகள் வைத்து ஏற்றுவது தான் ஷட்கோண தீபம். அது சரியா 6 எழுத்துல ஒவ்வொரு நாளும் ஒன்னொன்னா அதிகரிச்சுட்டு போனோம். சில பேர் அப்படியெல்லாம் மொத்தமா இருக்கிற விளக்கு மாதிரி ஏத்தலாமாங்கிறீங்க. அது ஷட்கோண தீபம் அல்ல. ஷட்கோண தீபம் அப்படின்னா இந்த ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் அந்த ஒவ்வொரு அகல் அப்படிங்கிறது நமக்கு வரணும். ச அப்படிங்கிற எழுத்துல இருந்து தான் இன்னைக்கே ஆரம்பிக்கணும் முதல் நாள். ஏன்னா முருகப்பெருமானுடைய மூலமந்திரமாக நாம வழிபடக்கூடியது இந்த மந்திரம் தான். கலசம் வைக்கும் போது இதுதான் சொல்றோம், படம் வைக்கும் போது இதுதான் சொல்றோம். இன்னொன்னு இந்த விரத காலம் முழுக்க இந்த மந்திரம் தான் சொல்லணும்.